ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. நேற்று வெள்ளிக்கிழமை, அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, இடிவெட்டுடன் கூடிய மழை வந்து நல்ல நைட்டு பெய்துட்டு இருந்து அந்த டைமில் கன்னியாகுமரி மாவட்டம் மடவிளாகங்கிற ஊரில் வந்து தென்குருவாயூர் கிருஷ்ணன் கோவில் வேலை நடந்துகிட்ருக்கு. கும்பாபிஷேகம் இன்னும் நடக்கலை. அந்த மண்டபத்துலேருந்து ஒரு சுவரில் கிருஷ்ணன், அதாவது குழந்தை கிருஷ்ண பகவான் வந்து அப்படியே காட்சி தர்றாரு பாருங்க. அந்த ஆரோ மார்க் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் குழந்தையோட கிருஷ்ணரோட இது வந்து காட்சி தந்துட்டுருக்காங்க. இது வந்து காண கிடைக்காத ஒரு அதிசயம்னே சொல்லலாம். அது எங்கள் ஊரில் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக அதை வந்து ஒரு பக்தர் வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவரோட கண்ணில் எப்படி தெரிஞ்சிருக்கு. அது உடனே அது எல்லாருக்குமே எங்களுக்கெல்லாம் அனுப்பி கொடுத்தாங்க. ரொம்ப அதிசயமான ஒரு இது, இதுவரை நான் பார்த்ததே இல்லை. குழந்தை கிருஷ்ணரோட காட்சி வந்து அந்த சுவரில் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கிருஷ்ணன் வந்து இன்னும் நிறைய அதிசயங்கள் அப்படி பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இது குழந்தைகள் மூலமாகவும் நிறைய நடந்திருக்கு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே.